F T P நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
சார், அதிமுகவுக்குள்ள நீங்க முன்னவே கணித்ததை விட தேர்தல் இருக்கிறதுல பிரச்சனை வரும் மாதிரி தெரியுது. மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் அவர் சில கன்ச அவர் சில கேள்வியை கேட்ட பிறகு அவரை தொகுதி பொறுப்பாளர் போடல லிஸ்ட்லேயே அவர் இடம் பெறல. எடப்பாடி நான் தான் கட்சி அப்படின்னு திரும்பவும் அசர்ட் பண்றாரா?
எடப்பாடி நான் தான் கட்சின்னு தான் அசர்ட் பண்றாரு. இதுல பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைச்சவங்க எல்லாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து செங்கோட்டையனை காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக எடப்பாடி தலைமையில செங்கோட்டையனை போய் பார்க்க போறாங்க. செங்கோட்டையன், கே பி முனிசாமி அதெல்லாம் சொன்னாங்க. காரணம், இங்க நடக்கிற சம்பவங்கள் திமுகவுக்கு ஒரு அப்போசிஷனே இல்லாம போயிட்டு இருக்குது.
ம்
ஸோ இதை பொறுக்க முடியாதவங்க ஏதாவது நடந்துடாதான்னு நினைக்கிறாங்க. திமுகவுக்கு ஒரு ஆப்போசிஷன் இல்லாம போறதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி பங்களிப்பு தான் பெருசு.
ம்
முப்பத்தி மூணு சதவீதம் இருந்த அதிமுகவை ஓபிஎஸ் நீக்கி அதை வந்து இன்னைக்கு இருபது சதவீதத்துக்கு கொண்டு போயிட்டாரு. ஓபிஎஸ் சாதிச்சாருன்னா அவர் சாதிக்கல, ஒரு அஞ்சாறு சீட்டு நின்னா சாதிச்சிருக்கலாம். பட் அவரால் தான் இந்த முப்பத்தி மூணுங்கிறது இருபதா போயிடுச்சு.
ம்
அவரும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தோத்த கட்சியில பிளவுபட்டா ஒரிஜினல் ஓட்டே வராதுங்கிறத நாம சொன்னேன். அதே மாதிரி பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டை காணல, இவர் இருபது அவர் ஒண்ணுன்னு ஆயிட்டாப்ல. இப்போ மீண்டும் அதிமுக இன்னொரு பிளவை நோக்கி போகுது. அதுல இருக்க இவங்கள எடப்பாடிக்கு இருபது கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்த தொண்டர்கள் செல்வாக்கு பெற்ற செங்கோட்டையன் வந்து அதுல இன்னொரு முகமா வாராரு. செங்கோட்டையன் வந்து சசிகலா வர்சஸ் செங்கோட்டையனே பெரிய ஆளா இருந்தவர். ஜெயலலிதா காலகட்டத்திலே ரொம்ப எம்ஜிஆர் காலகட்டம் வரலாறு நீண்ட நெடிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர், தொண்டர்கள் சுமை தாங்கி பாராட்டப்படக்கூடியவர். அவர் இன்னைக்கு போர்க்கொடி தூக்கி இருக்கிறது காரணம் என்னன்னா, எடப்பாடியை நம்பி என்ன ஜெயிக்க முடியாது, எடப்பாடி சிஎம்மா சொல்லி நம்ம என்ன ஜெயிக்க முடியாதுங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். இதே முடிவுக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல அதிமுக தலைவர்களும் மேற்கு மாவட்டத்தில் இருக்க பல தலைவர்களும் சிட்டியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் இது இந்த இந்த எண்ண தோட்டத்துல உறுதியா இருக்கிறாங்க.
இல்ல, எனக்கு என்னோட பெரிய சந்தேகம் என்னன்னா, நம்மன்றது கட்சியா இண்டிவிஜுவலா? ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையனுக்கு நிகரான ஒரு கேண்டிடேட் திமுக இருக்கிற மாதிரி தெரியல. அவர் அந்த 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 தொகுதியை பொறுத்தவரை அவர் முடிசூடா முடிசூடா மன்னனாட்டு தான் இருக்காரு. ஸோ அவருக்கு எம்எல்ஏ ஆகிறதுல ஒரு பெரிய தடை இருக்கிற மாதிரி தெரியல.
அந்த இதை பார்க்கல. பாஜக இன்னும் வேகமா உருவெடுக்க வரும்போது தெற்குலையும் மேற்குலையும் அதிமுக சிட்டிலையும் சிரமப்படும்.
ம்
ஏன்னா பாஜக அதை விட்டுட்டு போக மாட்டாங்க எந்த ஸ்டேட்லயுமே. அவங்க இருபத்தி ஒன்பது மையமா வச்சு போகும்போது எடப்பாடியை பலவீனப்படுத்த தான் பார்ப்பாங்க.
ம்
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடப்பாடி விலகும் போது சிபிஐ வராது, இடி வராது, ஐடி வராதுன்னு சொன்னேன். ஏர்மா வரும்.
ராஜேந்திர பாலாஜி இது சிபிஐ கிட்ட போயிட்டு இபிஎஸ்க்கு எதிராக ரெய்டு நடந்தது. இன்னும் பல ரெய்டுகள் நடக்கும். அதுக்காக எடப்பாடி ரெய்டை கண்டு பயந்துருவார்னா பயப்பட மாட்டார்.
ம்.
ஆனா எடப்பாடி பலகீனப்படுத்துறதுக்கு அனைத்து ரூட்லயும் வந்து டெல்லி வந்து முயற்சி பண்ணும். நோக்கம் வந்து எடப்பாடி அழிக்க முடியாது, ஆனா பலகீனப்படுத்த முடியும் நான் நம்புறேன். கழிஞ்ச முறை அவரை நான் பதினஞ்சு சதவீதத்துக்கு பலகீனப்படுத்துறோன்னு, அது இருபது சதவீதம் அவர் வந்துட்டாருன்னா கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும் வன்னியர்களுக்கு கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு தான். ரெட்டைலையோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்லைன்னு நான் ஆணித்தரமா சொல்றேன். என் லாஜிக் என்னன்னா, முப்பத்தெட்டு சதவீதம் எடப்பாடியில எடப்பாடி உள்ளடக்கிய சேலத்தில் எடுத்த ஐயா இபிஎஸ் வந்து எப்படி திருநெல்வேலியில எட்டு சதவீதத்துக்கு போனார்? தர்மபுரியில போலீஸ் ஸ்டேஷன்ல இருபத்தி மூணு எடுத்த ஐயா அவர்கள் வந்து எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல கன்னியாகுமரியில நாலு போனார்? அப்ப தென் மாவட்டங்கள் அவுட்டா?
ம்.
தென் மாவட்டங்கள் எடப்பாடி அவுட்டு. ஆல்மோஸ்ட் தென் மாவட்டங்கள் அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டோட்டல் ஓட் ஸ்ட்ரென்த்தே பத்து பர்சன்ட் தான் இருக்கும்.
ம். ம்.
அதிமுகவுக்கு பத்து தான் இருக்கும். ஆனா அதிமுகவுக்கு வந்து ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள முப்பது இருக்கும்,
ம்.
முப்பது இருக்கும் தாராளமா, அரௌண்ட் தேர்ட்டி இருக்கும். கொங்கு வேளாளர் பெல்ட்டுக்குள்ள டுவெண்ட்டி தான் இருக்குது.
ம்.
சிட்டிக்குள்ளேயும் பதினஞ்சு இருபதுங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. அப்ப அதிமுக நல்லா இருக்கிறது ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள மட்டும்தான் அவங்க நல்லா இருக்கிறாங்க.
ம்.
அப்ப ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள மட்டும் நல்லா இருக்கா இருக்க காரணம் வன்னியர் தலைவர்களும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தான். இதான் கிணற்று தவளைகளா, கருத்து குரல்களா, இருட்டு அறையில இருந்துகிட்டு சென்னையில பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். கேட்டா நான் ஜாதியை பற்றி பேசுறேன், ஜாதியை பற்றி பேசுறேன்னு என்னை பற்றி சொல்றாப்ல. நான் பேசுறது உண்மைன்னு தமிழக முதல்வருக்கு தெரியும், ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், செந்தமிழ் சீமான் என் சகோதரனுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும். அப்ப முடிவெடுக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நான் பேசுறது உண்மைன்னு தெரியுது. இங்க கணக்கு தவளையா எப்படி முடிவெடுக்கிறான்னு தலைவர்கள்ட்ட பழகாத, தலைவர்கள்ட்ட தொடர்பு இல்லாத, எப்படி அரசியல் முடிவு காய் நகர்த்தல் செய்யறாங்கிறத புரியாதவங்க இது நான் ஜாதியை பற்றி பேசுறேன்னு சொல்றாப்புல. அதிமுக ஜெயலலிதா எம்ஜிஆர் காலகட்டத்தில் இருந்த தன்மை மாறி ஒரு ஜாதிய தன்மைக்குள்ள வந்துச்சு. அதுதான் ரெண்டு ஜாதி கட்சின்னு இவரு அண்ணாமலையே சொல்றாரு. நான் விழால கொண்டவர்கள் அதிமுக எதிராக இருக்காங்க, நான் வன்னியர்கள் அதிமுக எதிராக இருக்காங்க. இதனாலதான் ரெண்டு ஜாதி கட்சிங்கிறத அண்ணாமலை தெளிவாகவே அதை பேசுறாரு. இந்த சூழ்நிலையில செங்கோட்டை ரிவோல்ட்டுங்கிறது இருபது சதவீதத்துல இருக்க அதிமுகவை மேல கீழே கொண்டு போகும். கண்டிப்பா இந்த ரிவோல்ட்ல செங்கோட்டையனை பாஜக பேக் பண்ணா அவர் வந்து அரசியல் அரங்கத்துல இன்னைக்குள்ள அதிமுக அரசியலுக்குள்ள வந்து அன்னைக்கு கோட்டை விட்ட இடத்துக்குள்ள அன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இதுல என்னன்னா, நீங்க வந்து ஓபிஎஸ்சி ஸ்பிளிட் அப்பவே சொன்னீங்க, சசிகலா ரெட்டை சொன்னீங்க. இந்த ரெட்டையில சென்டிமெண்ட்டுக்கு எதிராக யாரும் போக மாட்டாங்க, இந்த ரெட்டையில எதிர்த்து யாரும் வெளில வந்து லீடர்ஷிப் இருப்போம். இது சசிகலான்றவங்க இந்த ரெட்டையில எதிர்த்து போக மாட்டாங்க. ஒரு ரெட்டையில எதிர்த்து போனால் இது வரைக்கும் ரெட்டையில எதிர்த்து நின்னவங்க பெருசாக சாதிச்சது கிடையாது. ரெட்டையிலோட அதிமுக நிற்கும் போது ஆப்போசிட் லீடர்ஸ் பெருசாக சா சாதிக்க முடியாதுன்ற ஒரு பாயிண்ட் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு வேளை செங்கோட்டையனோ இல்லை வேற யாரையோ ரிவ ரிவோல்ட் பண்ணால் கூட அந்த ரெட்டையிலையோட இருக்க எடப்பாடி எதிர்த்து தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரெட்டையிலையை எதிர்த்து போடும்போது போகும்போது அவங்களால அச்சீவ் பண்ண முடியுமா?
ரெட்டலையை எதிர்த்து போகும்போது ரெட்டலை ஃப்ரீஸே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செங்கோட்டையன் உள்ள இருந்து போகும்போது எம்எல்ஏக்களை பொறுத்த அளவுல அது ரிமோட் சான்ஸ்ன்னு சொல்றாங்க. அது things are not deliberately made, simply occur. எப்படி போகும்னு சொல்ல முடியாது. அது நான் கண்ணை மூடிட்டு ஃப்ரீஸ்ன்னு சொல்ல வரல.
ம்.
அது எந்த எந்த அந்த புள்ளி எப்படி பிக்கப் ஆகி போகும்னு சொல்ல தெரியல எனக்கு.
ம்.
ஏன்னா வட தமிழகத்தை தவிர எங்கேயும் எடப்பாடி தலைமைக்கு செல்வாக்கு இல்லை.
ம்.
கொங்கு மண்டலத்திலே அண்ணாமலை கொஞ்சம் தட்டி தூக்கி இருக்கிறாரு.
ம்.
நாடார் தேவர் கம்ப்ளீட்டா எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க.
ம்.
இவரு இந்த தேவர்கள்லேயே செல்வாக்கு இல்லாத தேவர்களை வச்சு அரசியல் பண்றதுனால அது இவருக்கு வந்து பெரிய பின்னடைவு தான் அங்க கொடுக்குது. தேவருக்கு எதிராக நாடாரோ மற்ற முத்தரையரோ யாதவரோ தேவேந்திர குல வேளாளரோ இலவச ஓட்டு இவருக்கு போட தயாரா இல்லை.
ம்.
அதோட சீமானுக்கு ஓட்டு போட்டு போலாங்கிறான், அல்லது அண்ணாமலை பார்த்துக்கலாங்கிறான்.
ம்.
ஸோ அண்ணாமலையும் சீமானும் ரெண்டு லீடரா உருவாகி வந்துட்டாங்க, களத்துல நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள இன்னொரு ஸ்பிளிட் வந்து சிம்பலை காலி பண்ணக்கூடிய அளவுக்கு போகுமா அல்லது ஒரு எக்ஸோடஸா போகுமாங்கிறது வந்து பொறுத்து தான் பார்க்கணும்.
ம்.
நான் தெற்க மேற்க சிட்டியில உள்ள அதிமுக காரங்க எடப்பாடியை வச்சு வேலைக்காகாதுன்னு நினைக்கிறாங்க. அதே வேளையில வட தமிழகத்தில் உள்ள வன் வன்னியர் அதிமுக காரங்க வந்து டாக்டர் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, அங்க வந்து பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை, பாஜகவுக்கு எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்கு, பாஜகவுக்கு ஆதரவு குறைவா இருக்குன்னு அவன் வந்து எடப்பாடி கூட இருக்கிறான். நான் கண்ணை மூடிக்கிட்டு விஷயங்களை பேசல, லாஜிக்கா பேசுறேன். வட தமிழகத்துல பாமக கூட்டணி இல்லைன்னா அதிமுகவில் உள்ள பாஜகவில் உள்ள மைனாரிட்டி, அதாவது சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வந்து எங்க போகுங்கிறதே பெரிய கேள்விக்குறி.
ம்.
அவங்க தாக்கு பிடிப்பாங்களாங்கிறதே கேள்விக்குறி. ஆனா பாமக இல்லாமலே தென் மாவட்டங்கள்ல ராமநாதபுரம் டெபாசிட் போயிட்டு போக வச்சுட்டாங்க, தேனியில டெபாசிட் போக வச்சுட்டாங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இப்படி தென் மாவட்டங்கள்ல ஒரு பொசிஷன் இருக்கிறத பார்த்தா அங்க வந்து ரெட்டலையை மீறி சமூக அரசியல் சூழ்நிலை வந்து மேல போயிட்டு, ரெட்டலை முதல்ல அடிச்ச சமுதாயம் நாடார் சமுதாயம் தான்.
ம். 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 ம்.
எம்ஜிஆர் வந்து மார்த்தாண்டம் கூட்டத்துல பேசும்போது உள்ள எதிர்ப்பை பார்த்துக்கிட்டு அங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் தள்ளி அடுத்த கூட்டம் திருச்செந்தூர்ல தான் பேசினாரு.
ம்.
இந்த பெல்ட்டுக்குள்ளே பேசல.
ம்.
எழுபத்தி ஏழாம் ஆண்டு அசம்பிளி எலெக்ஷன்ல எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் வரும்போது.
ம். ம்.
ஸோ அந்த பெல்ட் வந்து எம்ஜிஆர் பெரிய ஏத்துக்கல. ஆனா ஒரு எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பதினெட்டு சதவீதம் தான் இருந்தது.
ம்.
கன்னியப்பண்ணு சேலத்தில் உள்ள ஒரு நாடாரை போட்டு பத்தனாபுரத்துல பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்தார் எம்ஜிஆர்.
ம்.
அப்போ உங்களுக்கு டெபாசிட் எல்லாம் வந்தது. இப்ப நாலு சதவீதமா அங்க போனது வந்து ரெட்டலே அந்த நாடார் சமூக மக்கள் வந்து ரவீந்திரன் துரைசாமி டீமோட பிரச்சாரத்தால இது ஜெயலலிதா இதை எப்படி பண்ணுனா, நாடார்களை எப்படி மதிச்சா, இவர் எப்படி ஏமாத்த பாத்துறாங்களோ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து பன்னீர் தினகரன் இந்த மேட்டருக்குள்ள வந்து முக்குலத்தோர் எதிராக போயிட்டாங்க.
ம்.
அடுத்து இது வெள்ளாள கவுண்டர் கட்சி ஆயிட்டுங்கிறதுல நான் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து எதிராக போறாங்க. இது வன்னியர் கட்சி ஆயிட்டுங்கிறதுல நான் வன்னியர்கள் எதிராக போறாங்க. இந்த இடத்துல சீமான் ரெண்டு இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. எடப்பாடி வந்து எடப்பாடிக்கு எதிராக அண்ணாமலை விக்கிரவாண்டியில ஸ்கோர் பண்ணாரு. களத்துக்குள்ள நின்று இருபத்தி ஒன்பது சதவீத ஓட்டு கொண்டு வந்துட்டாரு ராமதாஸ.
ம்.
அதே வேளையில எடப்பாடி களத்துக்குள்ள வரலங்கும் போது நான் வன்னியர்கள் எல்லாம் அப்படி ஸ்டாலின் பின்னாடி போறாங்க. உண்மைங்க, நான் வன்னியர்கள் எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ள வரல, ராமதாஸுக்கு அரசியலை ஸ்டாலினால தான் எதிர்கொள்ள முடியும்னு ஸ்டாலின் பின்னாடி போறாங்க. இது நூற்றுக்கு நூறு உண்மை. கணத்து தவளைகளாக ஏசி ரூம்ல இருந்துகிட்டு பழைய பிரிசனரா பாஸ்டா இருக்கவங்களுக்கு தெரியாது. இதைத்தான் நான் விக்கிரவாண்டிலையும் சொன்னேன், போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். கடைசியா அதிமுக ஓட்டுல இருபத்தி மூணு சதவீதம் ஸ்டாலினுக்கு போச்சு. சீமானுக்கு இதுல என்ன அட்வான்டேஜ்னா தப்பா அரசியல் பண்ணாரு. செல்வாக்கு இல்லாத ஒரு நடிகரை பற்றி பேசி ஒண்ணுங்க அவருக்கு கிடைக்கல. எடப்பாடிக்கு ஆதரவு கொடுத்து போராட்டத்தை கொடுத்து ஒண்ணும் கிடைக்கல. போலரைசேஷன்ல அவரும் மாட்டிக்கிட்டாரு. ஆனா நின்னாருங்கிற அந்த அந்தஸ்து வந்து அவருக்கு கிடைச்சது. அதுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு, இங்கேயும் எடப்பாடி பழனிசாமி வந்து நிற்காதது வந்து அவரு நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில ஸ்டாலின் எங்கேயோ ஏறிட்டாரு, இவர் விழுந்துட்டாரு. வெள்ளாள கவுண்டர்களும் இவர் நிற்காததுக்கு இவரை குறை சொல்றான். மட்டும் இல்ல, அண்ணாமலை நிற்காததும் வெள்ளாள கவுண்டர்களுக்கு ஏமாற்றம். இங்கேயும் சீமான் வந்து தெளிவா ஏறி போறாரு. இந்த ரெண்டு இடத்துல ரெட்டலை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஜெயலலிதாவுக்கு ரெட்டலை எடுத்து ஒரு சதவீதம் எடுத்த சீமான் எடப்பாடிக்கு ரெட்டலை எடுத்து எப்படி மக்களவை தேர்தலில் எட்டு பாயிண்ட் ரெண்டு எடுத்துட்டாரு. மீண்டும் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி பலகீனத்துல விக்கிரவாண்டியிலையும் நாங்க ஈரோடு கிழக்குல நிற்காததால சீமான் வந்து ஒரு ரைஸ் ஆவாரு. இவரு அண்ணாமலை ஈரோடு கிழக்குல நிற்காதது மைனஸ் தான், நான் மறுக்க வரல. ஸோ ரெட்டலைக்க வேல்யூங்கிறது வந்து சமூகங்கள் வந்து நமக்கு இது பலனளிக்கக்கூடிய சின்னமா பலன் அளிக்காத சின்னமான்னு பாக்குறாங்க. வன்னியர்கள் வந்து தங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய சின்னன்னு பாக்குறாங்க. அது ரெட்டலைக்கு விழுந்த ஓட்டாட்டு வன்னியர் ஓட்டை நம்ம எடுக்க முடியாது. ஐயா எடப்பாடி பழனிசாமி வன்னியருக்கு வந்து ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்தாரு. எந்த ஜாதிக்கும் இல்லாத ஒரு தனி ஒதுக்கீட வன்னியர் சமுதாயத்தை கொடுத்தாரு. அதே வேளையில மற்ற ஜாதிகள் வந்து நமக்கு மட்டும் என்ன ஏமாளிகளா, சீமான் சொன்ன மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுத்து தானே கொடுத்துருக்கணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தது தப்புன்னு மற்ற ஜாதிகள் எதிர் உணர்வுல இருக்கிறாங்க. வன்னியர்கள் வந்து ஆதரவு உணர்வுல இருக்கிறாங்க. அப்ப அது ரெட்டலையும் தாண்டி இங்க வாக்காளர்கள் வந்து ஜாதி அடிப்படையில பிரியிறாங்க.
இப்ப ரெட்டலை வச்சுக்கிட்டு தாக்கு பிடிக்க முடியாது. Ravindran Duraisamy team, Nadar team, Nadar தலைவர்கள் சிவந்தி ஆதித்தன், ஏன் வைகுண்டராஜன், சரத்குமார் இவங்களே மீறி நமக்கு எதிராக நாடார்களை திருப்பிட்டாங்கன்னு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா புரிஞ்சதுனால தானே நாடார்கள் வந்து மற்ற ஜாதியை நமக்கு எதிராக திருப்பிடுவாங்க, வெள்ளாளர்களை திருப்பிடுவாங்க, யாதவர்களை தேவேந்திர வேளாளர்களை திருப்பிடுவாங்கன்னு தானே நாடார்களை வந்து சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மறைமுறர்னு கள்ளர் இருக்கக்கூடிய ஜாதியை கிரீடம் தூக்கி வச்சாங்க. அப்ப ரெட்டையில நம்பியா நின்னாங்க. இந்த ஜாதி ஜாதிய ரீதியா நம்மளை திருப்பி அடிச்சிருவாங்கிறது தானே அவங்களுக்கு பயம். அந்த இது வந்து இன்னைக்கு பூதகரமா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உருவாகி நிற்குது. அவரும் வர்றது வரட்டு, நம்ம வரட்டில இருந்தா இருக்கட்டு, போனா போட்டு நம்ம ஆதரவு சமூகங்களை திரட்டி நம்ம நிற்கக்கூடிய அளவுக்கு நிற்போம்னு அவரும் செடியா நிற்கிறாரு. செங்கோட்டையன்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கு அவர் தயாரா இல்லை. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி கிட்ட நம்பி பிரயோஜனம் இல்லை. அடுத்த கட்டம் எப்படி இதை ஒரு ஸ்பிளிட்டை நோக்கி போகுதா என்னங்கிறத மெல்ல மெல்ல காய் நகர்த்துறாரு.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே கொங்கு மண்டலத்தில் பெரிய ஸ்வீப் எடப்பாடி பண்ணார். ஸோ கொங்கு மண்டலத்தில் Edappadi plus B J P, okay.
எடப்பாடி பிளஸ் சொல்லுங்க, நீ முடிங்க கேட்டதுனால நாங்க சொல்லுங்க, நான் தெளிவாட்டி சொல்றேன்.
So அந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுக தலைவர்கள் ஒரு சேஃபாக தான் இதை அந்த மென்டாலிட்டி தான் இருக்கும் அவங்க எம்எல்ஏ அதை பொறுத்து. அப்படி இருந்தும் செங்கோட்டையன் போன்றவர்கள் வந்து இப்போ ரிவோல்ட் பண்ணி என்ன என்ன இது பண்ண போறாங்க? அப்படி செங்கோ செங்கோட்டையன் ரிவோல்ட் பண்ணாலும் அவரால் ஃபர்ஸ்ட் சாதிக்க முடியுமா கொங்கு மண்டலத்தில்?
என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து நீங்க எடப்பாடி கையிலேயே கொடுக்கறது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. எடப்பாடி தான் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணார், நான் மறுக்க வரல. ஒரு இலையில எடப்பாடி, ஒரு இலையில பன்னீர்செல்வத்தை போட்டு தான் இவர் வேலுமணி வந்து அவ்வளவு தொகுதிகள்லயும் ஆல்மோஸ்ட் கோயம்புத்தூர்ல ஜெயித்தார்.
ம்
அப்போ ரெட்டை இலைங்கிறது ரெண்டு, ஒரு முக்குலத்தோர், ஒரு கொங்கு வேளாளர். அப்போ முக்குலத்தோர் வந்து அந்த இடத்துக்குள்ள ஓபிஎஸ் எதுல வராருன்னா அம்மாவின் சீடர், அம்மாவின் விசுவாசி. இவர் இங்க இருக்கிறது வந்து பொதுத்தள கட்சிங்கிற இமேஜை கொடுக்குது. கவுண்டர்களே அதை கிராப் பண்ணக்கூடிய ஒரு கட்சிங்கிற அந்த தோற்றத்தை அதை அங்க கொடுக்கல.
ம்
எடப்பாடிங்கிறது இன்னைக்கு கிராப் பண்றாரு, அபகரிக்கிறாரு. பன்னீர்செல்வத்தை சேர்த்து தானே ரெட்டலே வாங்கினாரு.
ம்
அப்பவே பன்னீர்செல்வத்துக்கு பதினோரு எம்எல்ஏ தானே இருந்தாங்க. இப்ப அஞ்சாறு எம்எல்ஏயோட பன்னீர்செல்வத்தை நீக்கி விட்டுக்கிட்டு அதை கிராப் பண்ணாரு, அபகரிக்கிறாருங்கிற எண்ணம் பிற ஜாதிகள்கிட்ட வந்துட்டு. இந்த அபகரிக்கும் முயற்சிக்கு எதிராக தான் பிற பிற ஜாதிகள் இதை நாம ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு நாளைக்கு முதல் பழனிசாமிக்கே போகக்கூடிய ஓட்டு. இந்த ஓட்டு நம்ம அதிகாரத்தை சரண்டர் செய்யறதுக்கு சமம். நாம் அதிகாரமற்றவர்களாக நாம் நம்ம நம்மளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம், பொருளாதாரம் எல்லாமே வந்து நமக்கு பெரிய பின்னடைவை கொடுக்கறதுக்கு நாமளே நம்ம ஓட்டை வந்து தவறுதலா போடுறதுக்கு சமம். இது பொதுத்தல ரெட்டையிலன்னு நான் வேளாள கவுண்டர்கள் உணர்றாங்க.
ம்.
இதே உணர்வு வந்து ரெட்டலை போடக்கூடிய ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் சி வி சண்முகத்துக்கும் கே பி முனுசாமிக்கும் வீரமணிக்கும் அன்பழகனும் போடக்கூடிய ஓட்டு நம்ம ஜாதிக்கு இதுல எந்த பலனும் இல்லை, நம்ம ஜாதி இதுல ஏமாளி ஜாதியா இருக்காண்டான்னு செங்குந்தரும் பறையர்களும் உணர்றாங்க. சோ இந்த கான்செப்ட் வந்து ரெட்டலை சென்ட்ரிக்கா விழுந்த ஓட்டு போய் ஜாதிய ரீதியா அந்த ஓட்டுகள் வர ஆரம்பிச்சிருந்தா உண்மை. பிராமணர்கள் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது வந்து தென் சென்னையில மூணாவது இடத்துக்கு ரெட்டலை அனுப்பியிருப்பாங்களா?
வாய்ப்பில்லை.
பிறமொழியாளர்கள் மதுரை மத்திய இது சென்னை மத்திய சென்னையில அனுப்பியிருப்பாங்களா? மாட்டிருக்க மாட்டாங்க. எல்லாம் இங்கிலீஷ் படத்துல நடிச்சாங்க, ஹிந்தி படத்துல நடிச்சாங்க, தெலுங்கு படத்துல நடிச்சாங்க, ஹீரோயின் பல மொழி தெரிஞ்சவங்க, அவங்க இமேஜ் அந்த லிங்குஸ்டிக் மத்தியில ஒரு பெரிய இமேஜ் உள்ளவங்க ஜெயலலிதா. கண்டிப்பா ஜெயலலிதா லீடர்ஷிப்ல வந்து எந்த காலமும் அவங்க விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி லீடர்ஷிப்பை வந்து மத்திய சென்னையும் தென் சென்னையும் வந்து கைவிட்டுச்சு. ஸோ இதுல வந்து சமூக தாக்கம் இருக்கு. அதே வேளையில எடப்பாடிக்கு பலன், ரெட்டலைக்கு பலன் என்னன்னா கட்சி உடையல, கட்சி உடையல, கட்சி இன்டாக்டா எடப்பாடிகிட்ட இருக்குது. உண்மைதான். நான் அன்னைக்கு அதான் சொல்றேன், இன்னைக்கு அதான் சொல்றேன். இதுதான் எடப்பாடிக்கு அட்வான்டேஜ். ரெட்டையில ஃப்ரீஸ் ஆனா கட்சி உடஞ்சிட்டுங்கிற ஒரு தோற்றம் வரும். எடப்பாடிட்டு இருந்து நிறைய பேர் செங்கோட்டையிட்டே போகலாம். அது இல்லைன்னா அந்த செங்கோட்டையிட்ட போகக்கூடியவங்களோட எண்ணிக்கை சுமாராக தான் இருக்கும். உடஞ்சிச்சுன்னா பெரிய அளவுக்கு செங்கோட்டையிட்ட போகலாம். செங்கோட்டையன் தலைமையில மீண்டும் எமர்ஜ் ஆயிராதாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரலாம்.
சரி, ஓகே. இப்போ வந்து இதுல வந்து
ஆனா அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிறது பாஜக இருந்தது, பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் பாமக இருந்தாங்க. எல் முருகன் அருந்ததியர் பத்தொன்பது புற தலைவராக இருந்தார். அருந்ததியர் தலைவர் பத்து புள்ளி அஞ்சு. கொங்கு மண்டலத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள், பாஜக, தென் ஓபிஎஸ், இவ்வளவு ஃபேக்டரும் எடப்பாடி கூட இருந்தது. இந்த எடப்பாடி கூட இருந்த இந்த ஃபேக்டர்ல பத்து புள்ளி அஞ்சு இல்லை. ஆனா பத்து புள்ளி அஞ்சு ராமதாஸ் இல்லைன்னாலும் பத்து புள்ளி அஞ்சுக்கான வன்னியர் விசுவாசம் எடப்பாடிக்கு இருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட ஹெவியா இருந்தது.
ம்.
ஆனா பாஜக இல்ல, இந்துத்துவா இது முபாரக் அலைன்ஸ்ல வெளியே வெளியேறிட்டாங்க. அருந்ததியர்கள் பெரிய அளவுல இல்ல. ஓபிஎஸ் போனதுல அதர் காஸ்ட் பாதிச்சிருச்சு.
ம்.
அப்ப அதுல ஓவர் கம் பண்ணது பத்து புள்ளி அஞ்சு மேட்டர் தான். பாமகவுக்கு சீட் கொடுக்காமலே ஓவர் கம் பண்ணிட்டாரு. அதுதான் அன்னைக்கு அவர் ரெண்டாவது இடத்துல பெரிய அளவு வச்சிருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம்.
ஓகே, இதுல வந்து பிஜேபி மற்றும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் எப்படி இதை அப்ரோச் பண்ணுவாங்க இப்போ அதிமுக நடக்கிற இந்த பிரச்சனைகளை?
யாருக்குமே தெளிவு இல்லை, கிளாரிட்டி இல்லை. நாம ஒரு இது நம்ம வின் பண்ணிட்டோம்னு நம்புறோம். எடப்பாடியை பலகீனப்படுத்தணுங்கிற முடிவும் மோடி எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதை அண்ணாமலைட்டையும் கன்வே கன்வே பண்ணிட்டாருன்னு தான் எனக்கு தோணுது. மோடியை ஆட்சி வரணுங்கிற வார்த்தையை அண்ணாமலை பேசுறாரு, ஸ்ட்ராங்கா பேசுறாரு, திமுகவை அடிக்கிறாரு. அது வந்து எடப்பாடி பலகீனப்படுத்தி பாஜகவை பலப்படுத்தும். கரெக்டா அந்த பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹ் நயினார் நாகேந்திரன் அடிச்சிட்டாரு.
டெல்லி கிளைமேட்டை தெரிஞ்சுக்கிட்டு தம்பி அண்ணாமலைன்னு அக்கா தமிழிசை வந்து அண்ணாமலை தான் சிறப்பான தலைவருங்கிறதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க இருந்த நிலைப்பாட்டுல இருந்து அவங்க டெல்லி கிளைமேட்டு மூடு மோடியோட எண்ண ஓட்டங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு லாயலிஸ்டான தமிழிசை அதுக்குள்ள நிற்கிறதா நான் பாக்குறேன். மற்றவங்களோட சவுண்டும் இல்லை, எடப்பாடியோட கூட்டணி வந்த சவுண்டும் மற்றவங்கள்ட்ட இல்லை.
ம்
மேலும் எடப்பாடிய கூட்டணி பற்றி மறுத்து பேசும்போது மற்றவங்க சவுண்டு விட்டும் பிரயோஜனம் இல்லை. அப்ப ஓவரால் வந்து வீக்கன் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லக்கூடிய எங்க ஆர்டி டீமோட ஸ்ட்ராட்டஜியை மோடி இதான் நமக்கு கரெக்டா இருக்குது. எடப்பாடி வீக்கன் பண்ணி இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன்ல நம்ம தலைமையில கொண்டு வந்துட்டா ஒன் டு ஒன்ல அதிக சீட்டு இருபத்தி ஒன்பதுல ஜெயிக்க முடியுங்கிற ஸ்ட்ராட்டஜிக்கு மோடி போன மாதிரி தான் தெரியுது. இதுல ஒன் டு ஒன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தாலே ஸ்டாலினை தோற்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். ஏன்னா ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. ஆனா தோற்கடிக்கப்பட முடியும்னா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷன்ல கட்சியை பிடிச்சி காமராஜ் இருக்கிற மாதிரி கூட்டணி பலத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. அப்ப அவரை தோற்கடிக்கணும்னா ஒன் டு ஒன்ல தான் தோற்கடிக்க முடியும். இன்னும் சொல்ல போனா மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு எப்படி எதிர்ப்போட்டு இல்லையோ அதே மாதிரி ஸ்டாலினுக்கு எதிர்ப்போட்டு இல்லை. நான் அப்படித்தான் ஃபீல் பண்றேன். ஏன்னா ஸ்டாலினுக்கு எதிர்ப்போட்டுங்கிறது பழைய ஈரோடு கிழக்கு அதுல இருந்தே சுமன் சி ராமன்கள் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அவங்க காமால கண்ணனுக்கு கண்ணன் கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளுங்கிற மாதிரி அவங்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் திமுக எதிர்ப்பாளர் அவங்க சுத்தி இருக்கிறதா உலகம் நினைச்சுக்கிட்டு திமுக கட்டும் எதிர்ப்பு கட்டும் எதிர்ப்புன்னு பழைய ஈரோடு கிழக்கு இதுல சகோதரர் தான் நண்பர் தான், அது வேற விஷயம். அந்த கான்செப்டுக்குள்ள அவங்க அணுகி பேசுறாங்க. அவங்க எதிர்ப்பு எதிர்ப்புன்னு பேசுறோம்னா மக்கள் நிலைமையை பேசல, கலைஞர் மகன் பெரிய வெற்றியில இருக்கானேன்னு ஆஹ் பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியில பேசுறாதான் நான் என்னோட அந்த இதுல பாக்குறேன். அப்போ இந்த இதை அரித்மெட்டிக் தான் ஸ்டாலினை வீழ்த்த முடியும். நாற்பத்தி ஏழு ஸ்டாலின் அரித்மெட்டிக்ல இருக்கிறாரு, நாற்பத்தி ஒன்பது எதிரணிகள் அரித்மெட்டிக் இருக்குது. இந்த நாற்பத்தி ஒன்பது ஒன் டு ஒன்னா சேர்ந்தாதான் ஸ்டாலினை வீழ்த்த முடியுங்கிறது நம்மளோட கணக்கு. அந்த ஒன் டு ஒன்னுக்கு இருபத்தி ஆறுல வழி இருக்கும்னு சொன்னா அதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்காக அதை நெருக்கி கொண்டு வரணும். ஸோ மோடிக்கு ஸ்ட்ராட்டஜி எடப்பாடிய இருபத்தி ஆறுல பலகீனப்படுத்தி இருபத்தி ஒன்பதுல அவருக்கு பலத்துக்கு ஏற்ப அவர் அகாமடேட் பண்ணிக்கிறது தான் மோடிக்கு ஸ்ட்ராட்டஜி நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே சார், பார்ப்போம் அடுத்த கட்ட அந்த அரசியல்ன்றது எப்படி போக போகுதுன்றது.
இல்ல இதை நான் சொல்லும் போது பலரும் நமக்கு மேல விமர்சனம் வைக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல கணேசன் ஜி மதிப்புக்கு மரியாதைக்குள்ள தியாக வரலாற்று சொந்தக்காரர், எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி, சத்திரியன் குருமூர்த்தி என்னோட மிகவும் மதிப்புக்குரியவர், மோடியையே பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ணுவார். மூணு பேருமே பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்த மூணு பேர் கருத்தை மீறி தாணுலிங்க நாடார் சொல்றாருன்னா நாடார் சமூகத்தை சேர்ந்த என் கருத்து மோடி கிட்ட எடுபட்டது. காரணம், காங்கிரஸ் பிடிக்குள்ள திமுக போயிடக்கூடாதுங்கிற என் கருத்தை பிஎம்ஓ ஏத்துக்கிட்டாங்க. அது காங்கிரஸ் தான் மெயின் எதிரி, ஒட்டுண்ணி காங்கிரஸ் பாரசைட் காங்கிரஸ் தான் மெயின் எதிரி. இன்னைக்கு இருநூற்றி நாற்பது சீட்டு ஆகி மெஜாரிட்டி குறைஞ்ச பிறகு ஒட்டுண்ணி காங்கிரஸுக்கு எதிரான ஒரு அரசியலை தான் வந்து ஸ்டாலின் மோடி வந்து இந்தியா ஃபுல்லா எடுக்கிறாப்புல. அப்ப ஸ்டாலின் ஒட்டுண்ணி காங்கிரஸ் பிடியில போயிடக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டமும் மோடிக்கு இருக்குது. இருபத்தி ஒண்ணுல நான் அதை தான் சொன்னேன், இப்பவும் நான் அதை தான் சொல்றேன். அதே வேளையில ஒன் டு ஒன்னு ஒண்ணு வந்ததுன்னா ஸ்டாலினை வீழ் வீழ்த்த முடியாதவரும் அல்ல ஸ்டாலின். ஸோ இந்த இடம் வந்து மோடி வந்து இருபத்தி ஒன்பதை மனசுல கொண்டு தன்னோட வியூகங்களை வைக்கிறார்.